அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, செம்பருத்தி பூவோட பயன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செம்பருத்தி பூவானது அதிக மருத்துவ குணங்களை கொண்டதாக காணப்படுது. இதோட இலை, பூ, வேர் எல்லா பகுதியுமே மருத்துவத்தன்மை உடையதாக இருக்குது. வயிற்று புண் குணமாகணும் அப்படின்னா அந்த வயிற்று புண் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து தினந்தோறும் ஐந்து அல்லது பத்து பூக்களை சாப்பிட்டு வந்தால், அந்த பூக்களோட இதழ்களை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா வயிற்று புண் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் கர்ப்பப்பை வந்து பாதிச்சிருக்கு, பெண்கள் வந்து கருவுறாமல் இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு வயது அதிகமாயிருச்சு, இன்னும் கருப்பிடிக்கலை அப்படின்னா அந்த பெண்களுக்கு வந்து செம்பருத்தி பூ வந்து சிறந்த மருந்தாக இருக்குது. இந்த செம்பருத்தி பூவினுடைய இதழ்களை அரைச்சி மோரில் கலந்து தினமும் சாப்பிட்டு வந்தால் வெகு விரைவில் அவங்களுக்கு கர்ப்பப்பையில் உள்ள இருக்கக்கூடிய நோய்கள்லாம் குணமாகி பூ பெய்தாத பெண்கள் கூட பூ பெய்திருவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கருப்பிடிக்காத பெண்களுக்கும் விரைவில் கருப்பிடிக்கும்னு சொல்கிறாங்க. இந்த மாதவிலக்கு காலங்களில் ஏற்படக்கூடிய உபாதைகளை குறைக்கிறதுக்கும் இந்த செம்பருத்தி பயன்படுது. இந்த செம்பருத்தி பூக்களை நிழல்ல உலர்த்தி அந்த பூவை வந்து பொடி செஞ்சு கஷாயமாக காய்ச்சி குடிச்சிட்டு வந்தோம்னா மாதவிலக்கு காலங்களில் ஏற்படக்கூடிய அடி வயிற்று வலி, தலைவலி, மயக்கம் இதெல்லாம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாமும் நம்ம வீடுகளில் செம்பருத்தி செடிகளை வளர்த்து அந்த அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பூக்களை அனுதினமும் பயன்படுத்திட்டு வருவோம். உடலை ஆரோக்கியமாக வச்சுருப்போம். நோய் நொடி இல்லாமல் வாழ்வோம். இந்த தகவலோடு இந்த பகுதியை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.